குறிப்பாக பெண்களுக்கு. ஏன்னா தன்னை பார்க்காம யாரோ ஒரு பெண்ணை பார்த்து இவர் வந்து சுய இன்பம் பண்ணுறாரு, இல்லை என் கூட செக்ஸ் வச்சுக்கிறாரு அப்படின்றது அவங்களுக்கு ஒரு மன வலியை உண்டு பண்ணலாம். ஆண்களுக்கு தொடர்ச்சியாக நீங்கள் ஆபாச படங்களை பார்த்தீங்கன்னா ஆண்மை குறைவை உண்டு பண்ணலாம். தொடர்ச்சியாக ஆபாச படங்களை பார்க்காமல் இருக்கிறது நல்லது. பெண் வந்து கடுமையாக மனதளவுலையும் உடலளவுலையும் பாதிக்கப்படுவாங்க. தன் கணவன் தன் மீது அன்பா இல்லை, தன் மீது நாட்டம் இல்லை. வணக்கம். ஆபாச படங்கள் பிரச்சனைகளை ஏற்படுத்துமா? இரண்டு வகையான பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். ஒன்று, உடல் ரீதியான பிரச்சனைகளை கொண்டு வரும். ஆண்களுக்கு தொடர்ச்சியாக நீங்கள் ஆபாச படங்களை பார்த்தீங்கன்னா ஆண்மை குறைவு உண்டு பண்ணலாம். Pornography induced sexual dysfunction or erectile dysfunction, PIED, pornography induced erectile டிஸ்ஃபங்க்ஷன்றது இந்த மருத்துவ உலகத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு என்டிட்டி. தொடர்ந்து ஆபாச படங்களை பார்க்கும்போது உங்களுக்கு இந்த பிரச்சனை வரும். அதனால தொடர்ச்சியாக ஆபாச படங்களை பார்க்காம இருக்கிறது நல்லது. இரண்டாவதாக என்ன பிரச்சனை வரும்னா, ஒரு பார்ட்னருக்கு வந்து அது கஷ்டமாக இருக்கலாம், குறிப்பாக பெண்களுக்கு. ஏன்னா தன்னை பார்க்காம யாரோ ஒரு பெண்ணை பார்த்து இவர் வந்து சுய இன்பம் பண்ணுறாரு, இல்லை என் கூட செக்ஸ் வச்சுக்கிறாரு அப்படின்றது அவங்களுக்கு ஒரு மன வலியை உண்டு பண்ணலாம். திருமண உறவுல கடுமையான மன வலியை உண்டு பண்ணும். கொஞ்சம் அவங்க சொல்லுவாங்க, சில நேரம் சொல்ல முடியாமலே அவங்க துன்பம் அடையலாம். இது வந்து அவங்களுக்குள்ள உறவை வந்து கெடுத்துட்டு இருக்கும். அவங்க விரும்பினாலும் விரும்பாட்டியும் உறவை வந்து கடுமையான பாதிப்புக்கு உள்ளாக்கிட்டு இருக்கும். அப்போ இதை தவிர்ப்பது நல்லது. ஆபாச படங்களை கொஞ்சமாக ரெண்டு பேரும் சேர்ந்து ரசிப்பீங்க அப்படின்னா பார்க்கலாம். உங்கள் செக்ஸ் வாழ்க்கை ஒரு போர் அடிச்சு போய் ஒரு டல்லாக ஆகிறதுலேருந்து கொஞ்சம் தடுக்கிறதுக்கு இது உதவியாக இருக்கும். ஆனால் ஒருத்தர் ரிலீஜியஸாக இருக்காங்க, இதெல்லாம் தப்புன்னு நம்புகிறாங்க. இன்னொருத்தர் வந்து இதையே ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டு இருக்காரு, அதுவும் சிக்கல். மூன்றாவதாக என்ன பிரச்சனை வரும்னா, ஒரு கட்டத்தில் வந்து ஆபாச படங்களை பார்த்து சுய இன்பம் பண்ணுறதுன்றது ஆண்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமாயிடும். திருமண உறவு ஒரே மனைவியோட திரும்ப திரும்ப உறவு பண்ணும்போது அது ஒரு டல்லான ரொட்டீனாக பல் தேய்க்கிற மாதிரியான ஒரு விஷயமா மாறிடும். ஆனால் ஆபாச படங்களை ஒவ்வொரு நாளும் வேற வேற படங்களை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு த்ரில் எக்ஸைட்டேஷன் நல்லா இருக்கும். இப்போ எல்லா சினிமாவும் ஒரே சினிமா தான் தமிழ்நாட்டில். ஆனால் புது படங்களுக்கு எல்லாரும் 2000 ரூபா டிக்கெட் எடுத்துகிட்டு போய் பார்க்குறோம். அதுலேயும் அதே தான், அதே கதை, காதல், கல்யாணம், ஒரு மோதல் எல்லாம் தான். வேறு எதுவும் படத்தில் புதுசாக எதுவும் இல்லை. ஆனால் ஏன் அந்த படங்கள் திரும்ப நம்மளுடைய ஆவல், வேறு நடிகர்கள், வேறு நடிகைகள், வேறு சூழல்கள், சின்ன மாற்றங்கள், அது ஒரு புதியது, அந்த நியூனஸ், நோவல்ட்டியை ஒரு உண்டு பண்ணும். அது மாதிரி ஆபாச படங்கள்லையும் இந்த நோவல்ட்டி இருக்குது. அவங்க நல்ல திரைக்கதை அம்சம், ஒரு புதிய அழகான பெண்கள், அதுக்கேற்ற மாதிரி ஆண்கள், கொஞ்சம் இதெல்லாம் வச்சு பண்ணும்போது ஒரு த்ரில்லிங் எக்ஸைட்டேஷன் இருக்கும். இந்த எக்ஸைட்டேஷன் வந்து இவங்களுக்கு வந்து திருமண செக்ஸில் கிடைக்கிறது இல்லை. அப்போது பெரும்பாலும் என்ன ஆகிடுவாங்க, ஆண்கள் இந்த ஆபாச படங்களை பார்த்து சுயன்பம் பண்ணுறது ரொம்ப ஃப்ரீக்குவெண்ட்டாக வச்சுக்குவாங்க. திருமண உறவை வந்து ரொம்ப குறைச்சிருவாங்க. அப்போது பெண் வந்து கடுமையாக மனதளவுலையும் உடலளவுலையும் பாதிக்கப்படுவாங்க. தன் கணவன் தன் மீது அன்பா இல்லை, தன் மீது நாட்டம் இல்லை, தான் வந்து சரியா இல்லை, தனக்கு உடல் குண்டாயிட்டோம், தன் கணவனுக்கு தன் மேலே விருப்பம் இல்லை, இப்படி பல குழப்பங்கள் அவங்க மூளைக்குள்ள ஓடிட்டு இருக்கும். இது ஒரு இல்லற வாழ்க்கையை துன்பமான ஒரு வாழ்க்கையாக ரெண்டு பேருக்குமே மாற்றிடும். அந்த பெண்ணுக்கு மாற்றும். அந்த பெண் கடுமையான கோபத்தோட கணவனோட பேசும்போது, வெறுப்போட பேசும்போது அது கணவனுக்கும் ஒரு பிரச்சனையை கொண்டு வரலாம். அப்போ இவங்களுக்குள்ள ஒரு இல்லற வாழ்க்கையை ஒரு துயரமான வாழ்க்கையாக மாற்றுவதற்கு இந்த ஆபாச படங்கள் ஒரு முக்கியமான கருவியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதில் ஆபாச படங்கள் வந்து ஊறுகாய் மாதிரி கொஞ்சமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம், ரெண்டு பேரும் விரும்பும் போது. அப்படி இல்லைன்னா அல்லது ரெகுலராக ஆபாச படங்களில் பார்க்கறது பல பிரச்சனைகளை உண்டு பண்ணும். இன்னொரு சிக்கல் இதில் என்னென்னா, ஆபாச படங்களை நிறைய பார்க்கறது திருமண உறவுக்கு வெளியே செக்ஸ் பண்ணுறதை நியாயப்படுத்துகிற மாதிரி இருக்கும். பல பேர் அந்த மாதிரி படங்களை பார்த்துட்டு தான் இப்போ ரொம்ப கேஷுவலாக மசாஜ் பார்லர் ஆப்பெல்லாம் வந்திருக்கு. திருமண உறவுக்கு வெளியே போய் செக்ஸ் பண்ணுறது அதெல்லாம் பெரிய தவறு இல்லைன்ற மாதிரி இப்போ ஒரு உளவியல் வந்திருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இது போன்ற தவறுகளுக்கும் அது ஒரு காரணமாக இருக்குது. அதனால் ஆபாச படங்கள் வந்து பல பிரச்சனைகளோடு தான் வருது. அவற்றை தவிர்ப்பது நல்லது. வணக்கம்.